ஏங்க ஓடுறீங்க பப்பு?
எங்க அம்மா அடிக்க வராங்க, வாங்கி ஓடிடுவோம்.
ஏங்க அடிக்க வராங்க? நீங்க என்ன பண்ணீங்க?
அது ஒண்ணும் இல்லைங்க, எங்க அம்மாவுக்கு ஹெல்ப் தாங்க பண்ணேன்.
யா யா.
அதுக்கு போய் என்ன அடிக்க வராங்க?
என்ன பண்றது? அப்படி என்ன ஹெல்ப் பண்ணீங்க?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
அப்படி கேளுங்க, இப்ப நான் சொல்றேன்.
சொல்லுங்க கேப்போம்.
அம்மா என்னைய கடைக்கு போயிட்டு சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வர சொன்னாங்க.
சரிங்க, அப்புறம்?
நானும் போயிட்டு சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வந்தேங்க. இதுக்கு தாங்க அடிக்க வராங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
என்னங்க சொல்றீங்க?
சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வந்ததுக்கு அடிக்க வராங்களா?
அட ஆமாங்க, இங்க பாத்தீங்களா நான் வாங்கிய சிக்கன் ரைஸ்.
என்னங்க இது?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
நீங்களே சொல்லுங்க, நான் வாங்கிட்டு வந்தது கரெக்ட் தானே?
சரியா போச்சு, போங்க.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க.